ரஷ்யா உக்ரைன் போர்ல ரொம்பவே ஒரு முக்கியமான சம்பவத்தை ஆகஸ்ட் 11, ஆகஸ்ட் 12 இந்த ரெண்டு நாட்களோட அந்த இரவு நேரத்துல மட்டும் ரஷ்யா பண்ணியிருக்காங்க. இந்த 2025ஓட தொடக்கத்திலிருந்து ஜனவரி மாசத்துல இருந்து ஜூலை மாசம் கடைசி வரைக்கும் ரஷ்யா எந்த அளவுக்கு இடங்களை பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோன்னா ஒரு 5200ல இருந்து 6000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் மேக்சிமம் பார்த்தோன்னா இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறதுக்கான டேட்டாஸ் இருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் ஆனது வந்திருக்கு. ஆனா ட்ரம்ப்புக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களுக்கும் ஒரு மீட்டிங் ஆனது அலாஸ்காவில் வச்சு நடக்கும்னு சொன்ன அந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா இந்த 2 நாட்கள்ல மட்டும் ஆகஸ்ட் 11, ஆகஸ்ட் 12 இந்த 2 நாட்கள்ல மட்டும் ஒவ்வொரு நாளைக்கும் சராசரியா 180ல இருந்து 200 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் ரஷ்யா பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 10ஆம் தேதியில இருந்து இருக்கக்கூடிய டேட்டா எடுத்து பார்த்தோம்னா இந்த 3 நாள்ல மட்டும் 400 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதிகளை ரொம்ப கம்மியான டைம் ஃப்ரேம்ல ரஷ்யா பிடிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வேகமான ஒரு சம்பவம் இல்ல இது பண்றது ரஷ்யாவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அட்வான்டேஜ் கொடுத்திருக்குன்னா, இதே வேகத்துல ரஷ்யா முன்னேற தொடங்கினாங்க இல்ல இந்த 2-3 நாட்களா நடக்கக்கூடிய சம்பவத்தை ரஷ்யா இன்னும் 2 மாசம் பண்ணாலே போதும், இந்த யுத்தத்துல இந்த 2025ல முதல் 7 மாசங்கள்ல எந்த அளவுக்கு இடத்த பிடிச்சாங்களோ அந்த ஒரு 4000ல இருந்து 6000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அதை விட 2 மடங்கு அதிக நிலப்பரப்பை ரஷ்யாவால பிடிக்க முடியும்னு ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. சோ இதை பத்தின செய்திகளை நான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். குறிப்பா போக்ரோவஸ்க தான் குறி வைக்கிறாங்க ரஷ்யா, போக்ரோவஸ்க தான் அடிக்க போறாங்கன்னு எல்லாம் பேசிட்டு இருந்தப்போ அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நகரத்தை இப்ப வீழ்த்தி இருக்காங்க. அந்த நகரம் வீழ்ந்தது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அங்கிருந்து வெறும் சில மீட்டர்கள் தொலைவுல தான் நிப்ரோன்னு சொல்லக்கூடிய அடுத்த மாகாணம்ன்றது ஸ்டார்ட் ஆகுது. சோ இதை பத்தின செய்திகளை இந்த ஒரு பதிவுல பார்த்தலாம். ரஷ்யா உக்ரைனை ரொம்பவே மோசமான முறையில இப்ப ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham TP Trendings. Russia Ukraine இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை இப்போ ரொம்பவே வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ட்ரம்ப் அவர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களும் சந்திக்கிறப்போ கண்டிப்பா ஒரு முடிவானது எட்டப்பட்டுரும். ரஷ்யாவுக்கு இடங்களை கொடுக்குறாங்களா இல்ல இந்த டான்பாஸ் பகுதியை மட்டும் வச்சுட்டு அதுக்கு ஏத்த மாதிரி இந்த இடத்துல ரஷ்யா என்ன டிமாண்ட் பண்ண போறாங்கன்றது யாருக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனா இந்த ரெண்டு தலைவர்கள் சந்திச்சு பேசுறதுன்றது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்த போகுது. அது மட்டும் உலகத்தில் இருக்க அத்தனை நபர்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கப்போ ரஷ்யாவுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். இப்போ இந்த இடத்துல நம்ம டிஃபென்சிவ் ஆபரேஷன்ல பண்றோம் இல்ல உக்ரைனை வந்து நம்ம உள்ள டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா கண்டிப்பா அது நமக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுக்காது. சோ இன்னும் 2 நாள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி 13, 14, 15ஆம் தேதி மீட்டிங் நடந்து நடக்க போகுது. இந்த 2 நாட்களுக்குள்ள எந்த அளவுக்கு இடத்தை பிடிக்கிறோமோ அந்த அத்தனை இடங்களும் நமக்கு சொந்தமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது ரஷ்யாவுக்கு ரொம்பவே தெளிவா தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை காரணமா வச்சு 11, 12, இன்னைக்கு 13, இன்னையோட டேட்டான்றது வெளியில வரல. ஸோ 11, 12 அது வரைக்கும் எடுத்திருக்கக்கூடிய டேட்டாவை மட்டும் நம்ம பார்த்தோம்னா 250க்கும் அதிகமான ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதிகளை எக்ஸாக்டா ரஷ்யா இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க. எஸ்டிமேஷன்ன்றது 400 கிலோமீட்டர் வரைக்கும், அதாவது 10, 11, 12 இந்த தேதிகளில் கிடைச்சிருந்தாலும் குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்கு அதிகமான பகுதிகளை ரஷ்யா பிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இந்த ரஷ்யா பிடிச்சிருக்கக்கூடிய அதிகமான பகுதிகளில் விழுந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம்ன்றது உக்ரைனோட டோப்ரோபிலியா. இது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா போக்ரோவஸ்க்ல இருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவுல நார்த் வெஸ்டர்ன் சைட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செட்டில்மெண்ட். உக்ரைனுக்கு எப்படி சொல்றது, நிப்ரோ மாகாணத்துக்கும் போக்ரோவஸ்க்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகர பகுதின்னு சொல்லலாம். இது எந்த அளவுக்கு உக்ரைனுக்கு முக்கியம் இல்ல லாஜிஸ்டிக் ஹப்பா, இதெல்லாம் வந்து அடுத்த கட்ட கேள்விகள். ஆனா இது இப்ப இழந்திருக்கிறதுக்கு உக்ரைனுக்கு இப்படி ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். ஏன்னா போக்ரோவஸ்க்கு தான் ஒரு முக்கியமான ஒரு கோல் மைனிங் டவுன். அந்த இடத்துல வந்து நிறைய சுரங்கங்கள் இருக்கு, ரஷ்யாவுக்கு தேவையான நிறைய மினரல்ஸ் இருக்கு நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா அதை விட்டுட்டு இப்ப இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணிருக்கிறதே உக்ரைனுக்கு எதிர்பார்க்க முடியாத ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா எல்லாருமே போக்ரோவஸ்கோட டிஃபென்ஸ்க்கு தான் இருந்தாங்க. கண்டிப்பா வந்து ரஷ்யா இந்த ஒரு சிட்டியை கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா 15ஆம் தேதிக்கு முன்னாடி நெகோசியேஷன் டேபிள்ல இது ஒரு பெரிய பாயிண்ட் எடுத்து வச்சிருவாங்க. பாக்பத், அப்துவிக்கால நடந்தது இந்த மாதிரி இந்த ஒரு பகுதியை முக்கியமான பாயிண்டா மாறிடுன்னு சொல்லிட்டு இவங்களோட டிஃபென்ஸை மொத்தத்தையும் போக்ரோவஸ்கை மையப்படுத்தி வச்சுட்டு இருக்கப்போ, நீ என்னடா இந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்க, இதை தாண்டி நான் எந்த இடத்த ஸ்ட்ரைக் பண்ண போறேன் பாருன்னு இந்த டோப்ரோபிலியாவை இப்போ ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்க. நீங்க மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டோப்ரோபிலியாவில இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய நிப்ரோ மாகாணம் ரொம்ப ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ் பார்த்தோன்னா வெறும் 1 கிலோமீட்டர் கூட கிடையாது. இதோட அவுட்ஸ்கட்ஸ்ல இருந்து ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்ல இருக்குது. மீட்டர் கணக்குல தான் அதோட எல்லை இருக்கு. இப்போ உக்ரைன் வந்து இந்த டோப்ரோபிலியாவும் டிஃபெண்ட் பண்ணாம விட்டுட்டாங்க, இல்ல அந்த இடத்துக்கு அவங்களோட ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீம் அனுப்பி இந்த ஒரு நகரத்தை பாதுகாக்காம விட்டுட்டாங்கன்னா அடுத்த ஒரு மாகாணத்துக்குள்ள ரஷ்யா கால வைப்பாங்க. இது ஸ்ட்ராட்டஜிக்கலி முக்கியமா இருக்காது, ஆனா சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் பண்றதுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய மாகாணங்கள் சேர்ந்து இது ஆடட் ஒன்னா மாறுது. கர்சன் லிஸ்ட்ல, ஜாப்ரோசிஷியா, இந்த டான்பாஸ் லிஸ்ட்லன்னு சொல்லிட்டு இந்த நிப்ரோவும் ரஷ்யாவோட கணக்குகளுக்குள்ள இந்த இடத்துல போகும். அமெரிக்கா அஃப்கோர்ஸ் ரஷ்யாவுக்கு ஃபேவரா தான் பண்ண போறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உக்ரைன் இந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணாம விட்டுட்டாங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா உக்ரைனுக்கு 2 நாள்ல மாறும். இப்போ நீங்க உங்க பிடிக்கக்கூடிய வேகத்தை நீங்க பாக்குறீங்க. அப்புறம் ஏன்பா ரஷ்யா இந்த அளவுக்கு பண்ணல, ரஷ்யா வந்து இந்த 2 நாள்ல சாரி ஒரு 3 நாள்ல இந்த அளவுக்கு வேகம் எடுக்கிறாங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி பண்ணலன்ற ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினையும் அங்க இருக்கக்கூடிய கமாண்டர்ஸை தவிர இப்போ வரைக்கும் யாருக்குமே புரியல. அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, இந்த 3 நாட்களா செய்யக்கூடிய விஷயத்தை இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு பாதி உக்ரைனுக்கும் அதிகமான பகுதிகளை ரஷ்யாவில் பிடிச்சிருக்க முடியும். இதுலயும் ஒரு முக்கியமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இந்த ஷாஹித் ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இதுக்கு முன்னாடி வரைக்கும் மோஸ்டா சூசைட் அட்டாக்குக்காகவும் எலக்ட்ரானிக் சிக்னல் இன்டெலிஜென்ஸை கேதர் பண்றதுக்காகவும் தான் ரஷ்யா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவேன், உள்ள வந்து ஒரு 200 ட்ரோன் வந்துச்சு, 300 ட்ரோன் வந்துச்சு, அதுல பாதி ட்ரோன் திடீர்னு காணாம போயிடுச்சுன்ற மாதிரி உக்ரைனோட அதிகாரிகளை சொல்லியிருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அதுக்கான கிளைம் எடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு போர்ல வந்து ஒரு விஷயம் காணாம போகுது, இல்ல இந்த இடத்துல வந்து சஸ்பிஷியஸா ஏதோ நடக்குதுன்னா அதை பாசிட்டிவா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்க அதை அவங்களுக்கு ஃபேவரா மாத்திப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரஷ்யாவோட ஒரு விமானம் ஏதாச்சும் சுட்டு வீழ்த்தப்படுது, அது உண்மையிலே ஃப்ரெண்ட்லி ஃபயர்னால சுட்டு வீழ்த்தப்படுது, இல்ல உக்ரைனோட விமானமே உக்ரைனாலே இந்த இடத்துல ஃப்ரெண்ட்லி ஃபயர்னால சுட்டு வீழ்த்தப்படுதுன்னா அதுக்கான எவிடன்ஸ்ன்றதை இவங்களால ப்ரொவைட் பண்ண முடியுது. ஸோ அந்த இடத்துல உக்ரைனோட விமானத்தை சுட்டு வீழ்த்தினது ரஷ்யா தானே ரஷ்யா கிளைம் பண்ணுவாங்க, ரஷ்யாவோட விமானத்தை சுட்டு வீழ்த்தினது நாங்க தான் சொல்லிட்டு இந்த இடத்துல உக்ரைன் கிளைம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடிய சஸ்பிஷியஸ் ஆக்டிவிட்டி தான் இந்த ட்ரோன் ஆக்டிவிட்டிஸ்க்கு பின்னாடியும் இருக்கு. இத்தனை ட்ரோன்கள் உள்ள வருது, திடீர் திடீர்னு மாயமா போகுதுன்றப்போ அதை உக்ரைன் அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திட்டாங்க. உள்ள வந்த இத்தனை ட்ரோன்ஸை, காணாம போன ட்ரோன்ஸை நாங்க டவுன் பண்ணிட்டோம்னு அதுக்கான கிளைம் எடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் இன்னைக்கு இந்த டோப்ரோபிலியாவை பிடிச்சதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜியா மாறி இருக்கு. ஷாஹித் ட்ரோன்ஸை நம்ம அட்டாக் ட்ரோன்ஸை தான் பார்த்திருக்கோம், சூசைட் ட்ரோன் கேட்டகரியில் வரக்கூடியது. அதாவது ஒன் டைம் நம்ம லான்ச் பண்ணிட்டோம்னா அதோட டார்கெட்டை போயிட்டு அதை ஸ்ட்ரைக் பண்ணிடும், அது தன்னை தானே அழிச்சுக்கிட்டு அதை ஸ்ட்ரைக் பண்ணிட்டு சூசைட் ட்ரோன்னு சொல்லுவாங்க.
ஆனால் இந்த ட்ரோனோட அந்த ரெக்கை இருக்கு பாருங்க, அந்த ரெக்கைக்கு கீழே ரஷ்யா அவங்களோட பீரங்கி எதிர்ப்பு கண்ணு வெடிகளை உள்ள வச்சு ரஷ்யா அந்த ட்ரோன்களை அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக இது எவ்வளோ பெரிய ஒரு மேசிவான மூமெண்ட்னா, இந்த டாப்ரோபிலியாவை பிடிக்கிறது, அதை சுற்றி நடந்த போராட்டத்தில் மட்டும் 380க்கும் அதிகமான கன்னி வெடிகள் இந்த ட்ரோன்களால கீழே டிராப் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு ட்ரோனோட ரெண்டு சைடு ரெக்கைக்கு கீழே ரஷ்யாவோட PTM-3 anti tank mines, பீரங்கி எதிர்ப்பு கன்னி வெடிகளை இவங்களால ஃபிக்ஸ் பண்ண முடியும். இந்த கன்னி வெடிகளை KPT-3M கெசட்ஸை பயன்படுத்தி இவங்களால அதை ஃபிக்ஸ் பண்ணி கீழே டிராப் பண்ண முடியும். இப்படி டிராப் பண்ணக்கூடிய இந்த கன்னி வெடிகள் ரொம்ப டெட்லியஸ்டானது. ஏன்னா இதோட இந்த PTM-3யோட அப்டேட்டட் வெர்ஷன் இன்னைக்கு ரஷ்யா யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியது ஆட்டோமேட்டிக்கா ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமுக்கு அப்புறம் அந்த இடத்துல யாருமே வரல, இல்ல எந்த ஒரு டிவைஸும் அந்த இடத்துல அதனால சென்ஸ் பண்ண முடியலன்னா ஆட்டோமேட்டிக்கா எக்ஸ்ப்ளோட் ஆகுற மாதிரி செட் பண்ணிருப்பாங்க. இது மிலிட்டரியில இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதோ அதை விட அதிகமான கேஷுவாலிட்டிஸை சிவிலியன் சைட்ஸ்ல ஏற்படுத்தும். ஸோ ரஷ்யா சைடு பயன்படுத்தக்கூடிய ரொம்பவே டெட்லியஸ்டான ஒரு ஆன்டி டேங்க் லேண்ட்மைன் இது. உக்ரைனை இது இப்போ ரொம்பவே சஃபர் பண்ண வைக்குது. இந்த டாப்ரோபிலியாவை பிடிச்சதுல மட்டுமே இந்த அளவுக்கு அதிகமான கன்னிவெடிகள் டிராப் பண்ணப்பட்டிருக்குன்னா மினிமம் 150ல இருந்து 250 ட்ரோன்கள் வரைக்கும் நேத்து ஓவர் நைட்ல மட்டும் இந்த ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதி மட்டும் இந்த ஒரு பகுதியில் ரஷ்யா பயன்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்காங்க. ஆனா உக்ரைன் இதை பத்தி இப்போ வரைக்கும் எதுவுமே பேசல. ஏன்னா அது ஸ்ட்ராட்டஜிக்கலி இவங்க இப்போ ஒரு மிகப்பெரிய லாஸ் நோக்கி போயிட்டு இருக்காங்க. 250 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் 2 நாள்ல பிடிக்கிறதுலாம் ரொம்ப அதிகப்படியான ரேஷியோ. அதாவது எப்படி சொல்றது, கடந்த மாசங்களை கம்பேர் பண்றப்போ ஒரு மாசத்திலேயே வந்து மேக்ஸிமம் அவங்க பிடிக்கக்கூடிய டெரிட்டரி ஒரு 500ல இருந்து 600 கிலோமீட்டர் ஆவரேஜா இந்த அளவுக்கு தான் இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது ரஷ்யா எவ்வளவு பேச இன்க்ரீஸ் பண்ணாலும் இதை தாண்டி அவங்களால பிடிக்க முடியல. ஆனா வெறும் 3 நாள்ல 10ஆம் தேதி நைட்டு, 11ஆம் தேதி நைட்டு, 12ஆம் தேதி நைட்டு, 13ஆம் தேதி டேட்டா இன்னும் வரல. இது வந்ததுன்னா இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இவங்க பிடிச்சிருப்பாங்கன்றது தெரியல. ஸோ உக்ரைன் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இதை சரி பண்றதுக்கோ இல்லை யோசிக்கிறதுக்கோ இப்போ டைமே கிடையாது. ஏதாச்சும் ஒரு பகுதியில இருந்து டிஃபென்சிவ் லைன்ஸ் இந்த இடத்துல மாத்துனாங்கன்னா அந்த பகுதியில் சண்டையானது அதிகமாகும். இல்ல ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருந்து வெஸ்டர்ன் சைட்ல இருந்து ஈஸ்டர்ன் சைட் சோல்ஜர்ஸ் கொண்டு வராங்கன்னா கார்கிவ் பகுதியிலயோ இல்ல சுமி பகுதியிலயோ ரஷ்யா திரும்பவும் அடிக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப இக்கட்டான நிலைமையில ஜெலன்ஸ்கி இப்ப மாட்டியிருக்காரு. அவரை கூப்பிடாமலே இந்த இடத்துல பேச்சுவார்த்தையானது நடக்க போகுது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே இதை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு கூட தெம்பு இல்லாம நின்றுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க இதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயம், அதாவது அதை பத்தி கமெண்ட் பண்றதுன்றது வேற, ஆனா அந்த மீட்டிங்கை பத்தி கிரிட்டிசைஸ் பண்றதுன்றது வேற. அப்படிப்பட்ட கிரிட்டிசிசம் இன்னும் எந்த ஒரு தலைவர்கிட்ட இருந்து பெருசா வரல. ஸோ உக்ரைனுக்கான சப்போர்ட்டுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நின்றுட்டு இருக்கு. இப்ப ஜெலன்ஸ்கி இந்த மீட்டிங்கை கூப்பிடாம அந்த ரெண்டு தலைவர்கள் அங்க சந்திச்சு பேசுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இவ்வளவு பெரிய ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் ரஷ்யா இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்றப்போ இது உக்ரைனை ஒரு பெரிய பள்ளத்துல தள்ளிட்டு இருக்கு. ஸோ இன்னும் 2 நாள் இருக்கு. ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா அந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய ஒரு 48 மணி நேரம் டைம் ஃப்ரேம் ஆனது இருக்கு. இதுக்கு நடுவில் உக்ரைன் இன்னும் எவ்வளோ நிலங்களை இழக்க போறாங்கன்றது கண்டிப்பாக எனக்கு தெரியல. ஏன்னா ரஷ்யா ரொம்ப எப்படி சொல்றது அக்ரெசிவாக இப்போ ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு நியூஸ் அங்கிருந்து வரதை பார்த்தோன்னா ஏதோ இன்னைக்கு தான் இந்த யுத்தம் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு. இதை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் 2 நாள் இது ரொம்ப பெரிய விஷயமா மாறும். ஏன் நாளைக்கு கூட இது திரும்ப ஃபிளாஷ் நியூஸாக வரதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. புதின் ஒரு பக்கமான கேம் இந்த இடத்துல ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. பேச்சுவார்த்தைக்கு அந்த இடத்துல கிரீன் சிக்னலை கொடுத்துட்டு எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ உள்ள புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா உக்ரைன் தோல்வி நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க இந்த 2 நாளா நடக்கிற விஷயங்களை பார்க்குறப்போ. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். மதுரை வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.